ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இது என்னடா ஒரு மரம் இருக்குது, என்ன மரம்னு பார்த்துட்ருக்கீங்களா? எல்லாருக்குமே தெரியுங்க, இது நெல்லிக்காய் மரம் தான். தெரியாதவங்களுக்காக நான் காட்டுறேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு பின்னாடியே இந்த ஒரு மரம் இருக்குங்க. நம்மளோட மரம் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்களோட மரம் தான். அவங்கக்கிட்ட கேட்டுட்டு கொஞ்சம் நெல்லிக்காய் பறிக்கிறதுக்காக போயிருந்தோம். அப்படியே பறிக்கிறப்ப சரி உங்களுக்கும் வீடியோவாக எடுத்து காட்டலாம் அப்படின்ட்டு எடுத்திருந்தேங்க. நிறைய நெல்லிக்காய் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது நம்ம நாட்டு நெல்லிக்காய், சின்ன சின்னதாக பிஞ்சு இருக்குது பாருங்கள். பாருங்கள், இப்போ தான் நிறைய காய் வச்சுருக்கு, சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக. இங்கே பாருங்கள், நான் கையில் பிடிச்சி காட்டுறேன், நிறைய காய் இருக்குது. இதுக்கு முன்னாடி தான் ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி எங்கள் அண்ணா குழந்தைங்கள்லாம் போய் பறித்து ஊறுகாயாட்டம் எங்கள் அம்மா பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி எனக்கு ஆசையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் இருந்த காய் பறிச்சுட்டு வரலான்னு போயிருந்தேங்க. பாருங்கள், இதுதான் நம்ம நெல்லிக்காய் மரம். எவ்வளோ காய் இருக்குதுன்னு பாருங்கள். வீடியோவில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இதோ அதில் இருந்த காயெல்லாம் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துட்டேங்க. பறிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இதோ இவ்வளோ காய் எங்களுக்கு கிடச்சிச்சு. ஆனால் குழந்தைங்க இதை வச்சு ஏதோ பண்ணலான்னு சொன்னாங்கன்ட்டு சரின்ட்டு அதெல்லாம் தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நெல்லிக்காயை இந்த மாதிரி அம்மிக்கல்லையும் நல்லா கழுவிக்கிட்டு அப்புறம் அண்ணா குழந்தைங்க தான் செய்கிறாங்க. பெரிய அண்ணாக்கு ரெண்டு குழந்தைங்க, சின்ன அண்ணாக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. நாலு பேர் கூட நான் எல்லாம் சேர்ந்தோம்னா ஒரே ஆட்டமாக தாங்க இருக்கும். நான் போயிட்டாலே அத்தா அது பண்ணலாம் இது பண்ணலான்னு ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து நானும் ஏதாவது விளாண்டுட்டு அப்படியே பண்ணிகிட்டே இருப்பேங்க. அப்படி பண்ணும்போது தான் சரி இந்த நெல்லிக்காய் அவங்க பண்ணுறாங்க, இன்ட்ரெஸ்டடாக கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தேன். இந்த மாதிரி நெல்லிக்காயை நல்லா கழுவிட்டு நல்லா வச்சு இந்த மாதிரி ஒன்று பாதியாக இடிச்சுக்கிட்டோங்க. இந்த மாதிரி இடிச்சிட்டு அவங்களோட மினியேச்சர் பாத்திரம்லாம் கொஞ்சம் இருக்குது, அந்த பாத்திரத்துலலாம் எடுத்துக்கிட்டோம். ஊறுகாய் எப்படி செய்வோமோ அதே மாதிரியே செய்யலாம் அப்படின்ட்டு நெல்லிக்காய் ஊறுகாய் மாதிரி செய்யலான்ட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் இடித்து எடுத்து கொடுத்துட்டாங்க எனக்கு. இந்த மாதிரி இடித்ததுக்கப்புறம் ஒன்று பாதியாக இடித்து எடுத்துக்கிட்டோம். இடித்ததுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு, தூள் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள். அண்ணா குழந்தைங்க தான் எல்லாம் போடுறாங்க. பின்னாடி இருந்து நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா அந்த மாதிரி கரெக்டாக செய்வாங்க. போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, இந்த மாதிரி அந்த ஏற்கனவே கல்லெல்லாம் வச்சு ப்ரீவியஸ் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மீன் பொரிக்கிறதுக்காக வச்ச செட்டப் தான் இது. அதில் வந்து பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போட்டோங்க. கடுகு போட்டுட்டு வேறு எதுவுமே போடல. இந்த உப்பு மிளகாத்தூள் போட்டு பரட்டி வச்சிருந்த நெல்லிக்காயை அப்படியே எண்ணெயில் போட்டுட்டோம்.
போட்டுட்டு கொஞ்சம் அப்படி இப்படின்னு கிளறி விட்டுட்டே இருந்தேங்க. கல் சரியாக இல்லாதனால இந்த பக்கம் சாயுதுங்க, வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை இங்கே பாருங்கள், அந்த பாத்திரம் தான் இது. கடைசியாக இந்த மாதிரி தான் அவுட்புட் வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.